பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் இருக்க ஃபோர்த்து சம்ம. நூற்றி எண்பது சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவை காண்க. ஓகே, சமபக்க முக்கோணம் அப்படின்னா மூணு சைடு வந்து என்னென்னா சேமாக இருக்கும், அதுதான் சமபக்க முக்கோணம். ஏ ஏ ஏ இதோட சுற்றளவு தான் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சுற்றளவுனாலே மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் நமக்கு வந்து என்ன சுற்றளவு. ஸோ அப்போ த்ரீ ஏ ஈக்குவல் டு நூற்றி எண்பது சென்டிமீட்டர். அப்போ ஏயோட வேல்யூ நூற்றி எண்பது டிவைடட் பை மூணு, ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஜீரோ. அப்போ ஏ ஈக்குவல் டு அறுபது சென்டிமீட்டர். இப்போ சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணத்தோட ஏரியா ஒவ்வொரு முக்கோணத்துக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. இப்போ நம்ம சமபக்க முக்கோணத்து முக்கோணம் அதோட ஏரியா பரப்பு, சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு A equal to root three by four A square. இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? அப்போ இந்த ஏரியா நமக்கு கிடைக்கணும்னா இதை இந்த பக்கங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டாவே போச்சு. இதை சப்ஸ்டியூட் பண்ணாலே போதும். Root three divided by four into A ஸ்கொயர்னா sixty into sixty. ஓகேங்களா? இப்போ ஒரு நாங்க நான்கு, ஒரு நாங்க நான்கு, மிச்சம் ரெண்டு, ஐ நான்கு இருபது. இப்போ அறுபது இன்ட்டு பதினஞ்சு, அறுபது இன்ட்டு பதினஞ்சு தான் நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். இதை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பதினஞ்சு இன்ட்டு ஆறு, ஐயாயிரம் முப்பது, மிச்சம் மூணு, ஒரு ஆறு ஆறு ஒம்பது, நைன் ஹண்ட்ரட் ஆச்சு. ஏன்னா இங்கே இன்னொரு ஜீரோ இருக்குது, நைன் ஹண்ட்ரடு. இப்போ ரூட் த்ரீயோட value one point seven three two. இப்போ அதோட நைனை மல்டிபிள் பண்ணுவோம். One point seven three two into nine, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, மிச்சம் ஒன்று, ஒம்பத்தி மூணு இருபத்தேழு, இருபத்தி எட்டு, மிச்சம் ரெண்டு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, மிச்சம் ஆறு, ஒரு ஒம்பது ஒம்பது, பத்து, பதினஞ்சு. ஸோ மூணு ஸ்தா ரெண்டு ஜீரோ சேர்க்கணும். ஏன்னா ரெண்டு ஜீரோ சேர்க்குறேன். இப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இது வரும். ஸோ ஆன்சர் இதோட ஏரியா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்.